இது இந்தியாவினுடைய கனவு திட்டம், இஸ்ரோவினுடைய கனவு திட்டம். விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா முன்னெடுத்திருக்கக்கூடிய அனைத்து வகையான முயற்சிகளுக்கும் இது ஒரு முன்னோட்டம். சுபான்ஷு சுக்லா இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு முக்கிய நபராக மாறி இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வு என்பது இன்னும் சில நிமிடங்கள்ல நடைபெற இருக்கிறது. ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவான உயரத்தில் சுபான்ஷு சுக்லா பயணித்து வந்திருக்கக்கூடிய டிராகன் விண்கலம் கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய கடற்பரப்பிற்கு மேல் பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறது. ஐநூறு மீட்டர் தொலைவிலே சுபான்ஷு சுக்லா இருக்கிறார். அதாவது பசிபிக் கடல் பகுதியில் இருக்கக்கூடிய கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடிய அந்த கடற்பரப்பின் மேலே தான் அந்த விண்கலம் இறக்குவதற்காக திட்டமிடப்பட்டிருந்தது. இன்னும் சில நிமிடங்கள்ல அவர் பூமியை வெற்றிகரமாக வந்தடைவார் என சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஐநூறு மீட்டர் தொலைவில், அதாவது பசிபிக் கலிபோர்னியா மாகாணத்தினுடைய கடற்பரப்பின் ஐநூறு மீட்டர் தொலைவிலே சுபான்ஷு சுக்லா இருக்கிறார். இருபது கிலோமீட்டருக்கு குறைவாக அதனுடைய வேகம் இருக்கும் பொழுது அந்த கடற்பரப்பில் சேரும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அதனுடைய வேகம் என்பது தற்பொழுது இருபத்தி ஐந்து கிலோமீட்டராக இருக்கிறது. இன்னும் நானூறு மீட்டர் சுபான்ஷு சுக்லா இந்தியாவினுடைய ஒரு வரலாற்று மனிதராக மாறி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறார். இந்தியாவினுடைய ககன்யான் திட்டம் மற்றும் விண்வெளிக்கு இந்தியர்களை அனுப்புவது, மனிதர்களை அனுப்புவது உள்ளிட்ட பல்வேறு கனவு திட்டங்கள் இஸ்ரோவிடம் இருக்கிறது. அதற்கு பயிற்சி பெற்ற அனுபவம் மிகுந்த ஒரு நபராக விண் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றிருக்கக்கூடிய முதல் நபராக சுபான்ஷு சுக்லா மாறுவதற்கு இன்னும் அவர் கடற்பரப்பை வந்து பூமியை வெற்றிகரமாக வந்து அடைவதற்கு இன்னும் இருநூறு மீட்டர் மட்டுமே தொலைவில் இருக்கிறது. அந்த பாராசூட்டுகள் விரிவடைந்ததன் காரணமாக டிராகன் விண்கலத்தினுடைய வேகம் என்பது தற்பொழுது இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் கடற்பரப்பை நோக்கி டிராகன் விண்கலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய கனவு திட்டமாக ககன்யான் திட்டம் இருக்கிறது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப வேண்டும். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பியதன் பிறகாக அங்கு மூன்று நாட்கள் அவர்களை சர்வதேச விண்வெளி மையம், அதாவது இந்த சர்வதேச விண்வெளி மையத்தில் ஆய்வு மேற்கொள்வது, மேலும் விண்வெளி பரப்புகளில் மனிதர்களை ஸ்பேஸ் ஷிப் மூலமாக பயணிக்க செய்வது உள்ளிட்ட அந்த திட்டம் என்பது இருக்கிறது. மூன்று நாட்களுக்கு மேல் அவர்கள் விண்வெளியில் தங்கக்கூடிய அந்த எல்லாம் இருக்கிறது. கடற்பரப்பை தொடுவதற்கு இன்னும் சில நொடிகள் மட்டுமே இருக்கிறது. அந்த பாராசூட் மூலமாக அவர்கள் இறங்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கடற்பரப்பில் இறங்கும் போது பச்சை நிற ஒளியோடு அந்த ஸ்பேஸ் ஷிப் என்பது உள்ளே இறங்கி இருக்கிறது. அந்த டிராகன் விண்கலம் தற்பொழுது கடலில் இறங்கி இருக்கிறது. அதுதான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அங்கு கடலில் இருக்கக்கூடிய மீட்பு கப்பலில் இருந்து ஒளி மூலமாக அவர்கள் இறங்கி இருப்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். சுபான்ஷு சுக்லா பூமியை வந்தடைந்திருக்கிறார். வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு இந்தியாவிலிருந்து சென்ற முதல் நபர் என்கின்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய சுபான்ஷு சுக்லா பூமியை வந்தடைந்திருக்கிறார். தற்போது வரைக்கும் பதினான்கு நாட்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து ஆய்வுகளை மேற்கொண்டு இந்தியாவிற்காகவும் மற்றும் உலக நாடுகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு விண்வெளி ஆராய்ச்சிக்காகவும் நான்கு நாடுகளைச் சேர்ந்த விண்வெளி வீரர்கள் கடந்த மாதம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி விண்வெளிக்கு சென்றிருந்தார்கள். அங்கு சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் அங்கு ஏற்கனவே இருந்தவர்களுடன் சேர்ந்து பணியாற்றி பதினான்கு நாட்கள் தங்கியிருந்து பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட அறுபது வகையான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார்கள். இந்தியாவின் சார்பில் இங்கிருந்து சென்றிருக்கக்கூடிய சுபான்ஷு சுக்லா பனிரெண்டு வகையான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். தற்பொழுது அவருடைய வெற்றிகரமான அந்த விண்வெளி பயணத்தை முடித்து கலிபோர்னியா மாகாண பரப்பில் இருக்கக்கூடிய கடற்பரப்பை வந்தடைந்திருக்கிறார். இந்த பயணம் என்பது நேற்று மதியம் நான்கு முப்பது மணிக்கு தொடங்கியது. தற்போது மூன்று மணிக்கு துல்லியமாக திட்டமிட்ட நேரத்தில் அது நிறைவு பெற்றிருக்கிறது. கடற்ப கடற்பரப்பின் மேற்பரப்பை வந்து இறங்கிக்கூடிய அந்த டிராகன் விண்கலத்தை மீட்கக்கூடிய பணிகள், அதாவது இந்த டிராகன் விண்கலம் கடலின் மேற்பரப்பில் சேஃப்டியாக லேண்டாகி இருக்கிறது என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதன் பிறகாக அந்த விண்கலம் நீரில் மிதப்பதற்காக அதில் இருக்கக்கூடிய காற்றடித்த பைகள் மூலமாக அதில் மிதக்கக்கூடிய பணிகள் இருக்கும். அந்த அதில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற விளக்கு தான் அந்த டிராகன் விண்கலம். அதை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதை நோக்கி மீட்பு கப்பல்களில் செல்வார்கள். முதலில் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பாராசூட்டுகளை அகற்றுவார்கள். ஆறு ஆறு பாராசூட்டுகள் இருக்கும். அந்த பாராசூட்டுகளை அகற்றிவிட்டு அதன் பிறகாக அங்கு இருக்கக்கூடிய இடத்தை லொக்கேட் செய்வார்கள். அதன் பிறகு அந்த இடத்திற்கு மீட்பு கப்பல் வரும். மீட்பு கப்பல் இருக்கக்கூடிய கிரேன் மூலமாக அந்த முழு டிராகன் விண்கலமும் அந்த கப்பலில் ஏற்றப்படும். அதன் பிறகு அதனுடைய கதவுகள் திறக்கப்பட்டு அதனிலிருந்து அவர்கள் மீட்கப்படுவார்கள். மீட்கப்பட்ட உடனே அவர்களால் நடக்க முடியாது. ஏனால் சர்வதேச விண்வெளி மையத்தில் இருக்கும் பொழுது, விண்வெளியில் இருக்கும் பொழுது எந்தவித உயிர்ப்பு விசைக்கும் உட்படுத்தாமல் அவர்களுடைய உடல்நிலை இருந்திருக்கும். ஆனால் பூமிக்கு வந்ததன் பிறகாக அவர்களுடைய உடல் புவியீர்ப்பு விசைக்கு ஒத்துழைக்காது. அதனால் அவர்களால் நடப்பது கடினமாக இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து அதாவது அவர்கள் அந்த பாது பாதுகாப்பாக அந்த மீட்பு கப்பலுக்கு சென்றதன் பிறகாக அவர்கள் அந்த டிராகன் விண்கலத்தில் உள்ளே இருந்து வெளியே கொண்டு வரப்பட்டு அதன் பிறகு அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சைகள் என்பது நடத்தப்படும். அவர்கள் உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வலுவிழந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஏழு நாள் தொடர் மருத்துவ கண்காணிப்பு இருக்கும். அதன் பிறகு அவர்கள் இயல்பான அந்த புவியீர்ப்பு விசைக்கு அவருடைய உடல் உட்படுகிறதா என்பதை பார்ப்பார்கள். அதன் பிறகு அவர்கள் இயல்புநிலைக்கு திரும்புவார்கள். ஆனால் தற்போது வரைக்கும் அந்த ஆக்சியம் போர் மிஷன் என்பது வெற்றிகரமாக நிறைவு பெற்றிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டு முறை மனிதர்களை விண்வெளிக்கு அழைத்துச் சென்று வெற்றிகரமாக மீண்டும் பூமிக்கு அழைத்து வந்திருக்கக்கூடிய பெருமை என்பது இந்த டிராகன் விண்கலத்திற்கு பொருந்திருக்கிறது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் அமைக்கப்பட்ட காலத்தில் இருந்து இந்த சர்வதேச விண்வெளியில் நிகழக்கூடிய டாக்கிங் அன்டாக்கிங் என்ற அந்த செயல்முறையில் இந்தியா இப்போதுதான் அந்த முதலடியை எடுத்து வைத்திருக்கிறார்கள். விண்வெளிக்கு இரண்டு விண்கலங்களை அனுப்ப வேண்டும். அவற்றை இரண்டு விண்கலங்களையும் ஒன்றாக இணைக்க வேண்டும். அதன் பிறகு இரண்டு விண்கலங்களையும் பிரிக்க வேண்டும். அதே சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட்டதன் பிறகாக சர்வதேச நாடுகளினுடைய தொழில் பரிமாற்றங்களின் மூலமாக, தொழில்நுட்ப பரிமாற்றங்கள் மூலமாக அந்த டாக்கிங் அன்டாக்கிங் முறையில் பல்வேறு முன்னெடுப்புகள் மற்றும் பல்வேறு மேம்பாடுகள் அடைந்திருக்கிறது. இந்நிலையில் இந்த அன்டாக்கிங் செயல்முறை நிறைவு நிறைவு பெற்றதன் பிறகாக இருபத்தி மூணு மணி நேர பயணத்திற்கு பிறகாக சுபான்ஷு சுக்லா பூமியை வந்தடைந்திருக்கிறார். இந்த நூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய கர்மன் லைன் பகுதியை கடந்த பிறகாக திட்டமிட்டபடி அதனுடைய வேகம் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டரில் இருந்து தரைப்பகுதியை தொடும் பொழுது பத்து கிலோமீட்டர் வேகத்தில் சரியாக துல்லியமாக திட்டமிட்ட இடத்தில் இந்த டிராகன் விண்கலம் தரையிறங்கி இருக்கிறது. இந்தியாவிலிருந்து விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது இந்தியர் என்ற பெருமையை பெற்ற சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்ற முதல் இந்தியர் என்கின்ற பெருமையை பெற்றார். இந்தியாவினுடைய ககன்யான் திட்டத்திற்காக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் இஸ்ரோவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். ககன்யான் திட்டத்திற்காக விண்வெளி வீரர்களை தயார் செய்யக்கூடிய பணிகளில் இஸ்ரோ ஈடுபட்டிருந்தது. அவருக்கு இந்த ஆக்சியம் போர் திட்டத்தின் மூலமாக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு செல்வதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அவர் தேர்வு செய்யப்பட்டார். அதன் மூலமாக இந்த ஆக்சியம் போர் திட்டத்தின் உடைய பைலட்டாக அவர் மேலே சென்றார். நான்கு விண்வெளி வீரர்களும் தற்போது பத்திரமாக பூமி திரும்பி இருக்கிறார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.